பல நோய்களை குணப்படுத்துமா இந்த பொன்னாங்கண்ணி கீரை. எனக்கும் இப்போ தான் தெரியும். இது அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இது ரொம்ப ஈஸி கூட, நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கீரையை உருவி எடுத்துக்கோங்க. உருவி எடுத்துட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அழுக்கெல்லாம் ஃபுல்லாக கீழே இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு மூணு வாட்டி போல் அலசி எடுத்துட்டு கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற சிசர் வச்சும் கட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு போல் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு சேர்க்கும் போது அங்கங்கே கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி கரிஞ்சிரும். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டா நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பொன்னாங்கண்ணி கீரையே சேர்த்துக்கணும். இதோட ஸ்பெஷலே வந்து கீரை வகையிலே இதுதான் ஹைலைட்டாக. இதை வந்து நம்ம ராஜான்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ சத்துக்கள் இருக்கா இந்த கீரையில், எனக்கும் தெரியாது. ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. வேகிறதுக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூட ஆகாது, நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா போதும், நல்லா அது வெந்து வந்துடும். நான் அடுப்பு ஃபுல்லாக ஃபாஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா வெந்துட்டுருக்கு. கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா சாஃப்ட்னஸாக வேகிறதுக்காண்டி ஒரு சின்ன டம்ளர், ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். நல்லா இன்னும் சாஃப்ட்னஸாக வெந்து வந்துடும். ஒரு கொஞ்சமாக அரை டம்ளர் அளவுக்கு தான் சேர்க்கணும். நிறைய சேர்த்திங்கன்னா கீரையோட கலரும் மாறி போயிடும். இப்போ வந்து இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உப்புலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கீரை நல்லா சுருண்டு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நிறைய உப்பு எப்போவுமே எந்த கீரையிலுமே நம்ம நிறைய உப்பு சேர்க்கவே கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது கொஞ்சம் கூட கசப்பு தன்மையும் இருக்காது, நல்ல கீரை வெந்திருக்கும். இதை அப்படியே சாப்பாடில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம இதெல்லாம் அடிக்கடி பழக்கப்படுத்திடணும். அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ ஹெல்த்தி கூட. இதை வந்து இன்னும் கொஞ்சம் நான் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கிறேன். இது ரொம்ப நல்லது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.